அடுத்ததாக காஞ்சி முனிகி கடிக்ஞேயகா, எம்பெருமானாரினுடைய இடுப்பு இடை என்பது திருக்கச்சி நம்பிகள் ஆவார். இவர் ஆளவந்தார் திருவடிகளிலே ஆசிரயித்து சாமானிய விசேஷ சாஸ்திரங்கள் அத்தனையையும் அதிகரித்து கொண்டு பரம விலக்ஷணராக விளங்கினார். அர்ச்சாவதார எம்பெருமானுக்கு திருவாலவட்ட கைங்கரியம் செய்து வந்தார். இவருடைய ஞானம், அனுஷ்டானங்கள், பக்தி விரக்திகளைக் கண்டு வியப்புற்ற எம்பெருமானார் இவருடைய திருவடிகளிலே ஆசிரயித்து உய்வு பெற வேண்டும் என்று எண்ணி பாரித்து இவரை எவ்வளவு அனுவர்த்தித்தும் இவருடைய மனோரதம் சித்தியாகவில்லை. ஒரு நாள் போனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதமன்றேன்னு தொண்டரடிப்பொடியாழ்வார் பாசுரத்தின்படி நம்பிகளினிடத்திலே திருப்போனக சேஷம் பெற வேண்டும் என்று பாரித்தார். எப்படியாவது ஆச்சாரியனுடைய உணவு பிரசாதம், அவர் உண்ட மிச்சம், உச்சிஷ்டம்னு சொல்லுவோம், அது தனக்கு கிடைக்க வேண்டும் என்று பார்த்தார். அப்படியாவது அவருடைய சிஷ்யனாகி விடலாம் என்று நினைத்த பொழுதோ அதுவும் எம்பெருமானாருக்கு சித்திக்கவில்லை. அதுக்கு மேலே தனக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை எல்லாம் பேரருளாள பெருமாளிடம் கேட்டு தெரிந்து கொண்டு தமக்கு தெரிவிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். அதன்படிக்கு திருக்கச்சி நம்பிகளும் தேவப்பெருமாளிடத்திலே ராமானுஜரினுடைய சந்தேகங்களை எல்லாம் சொல்ல அதற்கு விடை கொடுத்தார். அதைத்தான் ஆறு வார்த்தைகள் என்று நாம் கொண்டாடுகின்றோம். அகமேவ தத்துவம், ஜெகத் பிரம்ம பேதமே தர்சனம், மோக்ஷ உபாயம் பிரபத்தியே என்றும், பிரபன்னனுக்கு அந்திம ஸ்மிருதி தேவையில்லை, பிரபன்னனுக்கு இந்த சரீரத்தின் முடிவிலே மோட்சம் உறுதின்னும், ஆறாவது பெரிய நம்பியை ஆசிரயிப்பது அப்படின்னு ஆறு வார்த்தைகளை தேவப்பெருமாளிடத்திலிருந்து கேட்டு ராமானுஜருக்கு தெரிவித்தார் திருக்கச்சி நம்பிகள். திருக்கச்சி நம்பிகள் இந்த ஆறு வார்த்தைகளை ராமானுஜருக்கு ரகசியமாக சொன்னதனால் ராமானுஜ மான்யர் என்று ராமானுஜராலே கௌரவிக்கப்பட்டார். ஆக ராமானுஜரினுடைய இடைப்பகுதியை நாம் ஸ்மரிக்க ஸ்மரிக்க திருக்கச்சி நம்பிகளை ஸ்மரித்ததாகவே ஆகிறது. அப்படி திருக்கச்சி நம்பிகளை நாம் பற்றினால், சரணடைந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? ராமானுஜருக்கு சித்திக்காதது கூட நமக்கு கிடைக்கும் பேறு இருக்கிறது. அது என்னது? ஆச்சாரிய உச்சிஷ்டம். ஆச்சாரியனுடைய உச்சிஷ்டம் சாதாரணமாக சித்திக்காது. அப்படி சித்தித்தால் அதுவே பெறா பேறு ஆகும். ஆக திருக்கச்சி நம்பிகளை பற்ற பற்ற நமக்கு ஆச்சாரிய உச்சிஷ்டம் என்பது சித்தியாகும் என்பது தெரிகிறது. ஆக காஞ்சி முனி கடிக்ஞேயகா என்பது இடைப்பகுதி திருக்கச்சி நம்பிகள் ஆவார்.
அடுத்ததாக கோவிந்தாரியகா நிதம்பகா, இடையினுடைய பின்பகுதி சுவாமி எம்பார் ஆவார். உடையவரினுடைய இடையின் பின்பகுதி சுவாமி எம்பார். எம்பார் திருவவதாரம் எம்பெருமானார் அவதரித்து நான்கு வருஷங்கள் கழித்து ஸ்ரீபெரும்புதூரிலே அடுத்து இருக்கக்கூடிய மதுரமங்கலம் என்று சொல்லக்கூடிய ஸ்தலத்திலே அவதாரம் பண்ணினார். இவரும் ராமானுஜருடன் யாதவ பிரகாசரிடத்திலே கல்வி பயின்றார். ராமானுஜரிடத்திலே உள்ள துவேஷத்தாலே அவரை கங்கையிலே தள்ளி கொன்று விடுவதற்காக யாதவ பிரகாசர் காசி யாத்திரையை மேற்கொண்ட பொழுது எம்பார் சுவாமி ராமானுஜரினுடைய தம்பி, அவருடைய இயர்நாமம் கோவிந்தர், அவர் மூலமாக இந்த சதித்திட்டத்தை அறிந்து கொண்டு மேலும் பேரருளாளனுடைய அருளாலே காஞ்சிக்கே மறுபடியும் திரும்பினார். ஆக முதலாக ராமானுஜரினுடைய உயிரை காப்பாற்றியதே இவர் கோவிந்தர் என்ற சுவாமி எம்பாரே ஆவார். யாதவ பிரகாஷரோடு காசிக்கு சென்ற கோவிந்தரினுடைய கையிலே உள்ளங்கை கொணர்ந்த நாயனார் என்று ஒரு லிங்கம் அகப்பட்டது. அதற்கு பிறகு சைவராக மாறினார். ராமானுஜரனுடைய பிரார்த்தனைக்கு இணங்கி பெரிய திருமலை நம்பிகள் கோவிந்தரை மறுபடியும் வைஷ்ணவராக திருத்தி பணிகொண்டார். கோவிந்தர் பரம வைராக்கியம் உடையவராய் இருந்ததனாலே சந்நியாச ஆசிரமத்தை பெற்று எம்பார்ங்கிற திருநாமத்தை அடைந்தார். திருமணமாகி அதற்குரிய இல்லற நிலையிலே இருக்க வேண்டும் என்று எம்பாரினுடைய தாயார், சிறிய தாயார் உடையவரினிடத்திலே வந்து பிரார்த்திக்க இல்லறத்தை நல்லபடியாக நடத்தி வாரும் என்று எம்பாருக்கு பணித்தார். இவரும் இரவு ஒரு பொழுது மனைவியோடு இருந்துவிட்டு மறுநாள் காலையிலே வந்து சொன்ன பொழுது, எனக்கு இருளே தென்படவில்லை, இல்லறத்தை நடத்த இருள் தெரிந்தால்தானே செய்ய முடியும், எம்பெருமான் எங்கும் நிறைந்திருக்கிறார், ஆச்சாரியன் எங்கும் நிறைந்திருக்க இருளே தென்படவில்லையே, எப்படி வாழ்வை நடத்துவதுன்னு கேட்க, சரி இவர் இல்லறத்துக்கு தகுந்தவர் அல்ல என்று சொல்லி சந்நியாச ஆசிரமத்தை ஸ்வீகரிக்கும்படிக்கு உடையவர் இவருக்கு நியமனம் பண்ணினார். ஆக பரம வைராக்கியமுடையவராய் இருந்தார். அதனாலே சந்நியாச ஆசிரமத்தை பெற்று எம்பார் அப்படிங்கிற திருநாமத்தையும் அடைந்தார். ராமானுஜ பதச்சாயா, ராமானுஜருடைய திருவடி நிழலாய் இருப்பவர் என்ற பெயர் பெற்று எம்பெருமானாரை விட்டு பிரியாமலே இருந்து வந்தார். எம்பார் சுவாமி பட்டரிடத்திலே எம்பெருமானாரே உத்தகர் அப்படின்னு சரமோபாய நிர்ணயம் என்கிற கிரந்தத்திலே சாதித்திருக்கிறார்.
ஆக உடையவரினுடைய இடை பின்பகுதியை நாம் ஸ்மரிக்க ஸ்மரிக்க சுவாமி எம்பாரை ஸ்மரித்ததாகவே ஆகிறது. எம்பாரை பற்ற நமக்கு என்ன கிடைக்கும்? வைராக்கியம் என்பது சித்தியாகும். விஷயாந்தர விரக்தி, ஆச்சாரியனிடத்திலே பக்தி என்னும்படியான ஒரு வைராக்கியம் என்பது சுவாமி எம்பார் நமக்கு அனுகிரகிப்பார் என்று இதில் மூலம் தெரிகிறது. ஆக கோவிந்தாரியஹா நிதம்பகஹா, இடையினுடைய பிற்பகுதி சுவாமி எம்பாரே ஆவார். ஆக குக்ஷிஸ்து வரரங்காரியஹா பிருஷ்டம் மாலாதரஸ்ததா கட்டிஹி காஞ்சிமுனி ஜ்ஞேயா கோவிந்தாரியோ நிதம்பகஹா. அடுத்தது நாலாவது ஸ்லோகத்தை அடுத்த பகுதியிலே எந்தெந்த ஆச்சாரியர்கள் அலங்கரிக்கிறார்கள் உடையவரினுடைய திருமேனியிலே என்பதை கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.